சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் Senthil Balaji காவல் முப்பத்து ஆறாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜியின் காவல் முப்பத்து ஆறாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க மகேஸ்வரி.
ஜனனி, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினா பதினான்காம் தேதி முன்னாள் அமைச்சர் Senthil Balaji கைது செய்யப்பட்டார். இதற்கிடையில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் ஜாமீன் கோரி Senthil Balaji தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடியும் செய்யப்பட்டன. தற்போது செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் கோரி உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு என்பதும் நிலுவையில் இருக்கிறது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் என்பது இன்றுடன் முடிவடைந்தது. இதனால் புழல் சிறையில் இருந்து காணொலி காட்சி மூலமாக சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி முன்பாக Senthil Balaji ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவலை வருகின்ற ஜூன் நான்காம் தேதி வரை நீட்டித்து நீதியரசர் அல்லி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். இதன் மூலம் முப்பத்தி ஆறாவது முறையாக செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் என்பது நீட்டிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.